என் அன்பார்ந்தவர்களே, ரொம்ப நாளைக்கு முன்னால் ஒரு திரைப்படம் வந்தது, ரமணா என்ற ஒரு திரைப்படம். அதில் ஒரு சீனை, ஒரு பேஷண்ட் ரொம்ப சீரியஸாக இருக்கார் அப்படின்ட்டு அந்த சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டு வருவாங்க. அந்த பேஷண்ட்டுடைய உறவினர்கள் டாக்டர்கிட்ட அப்பீல் பண்ணுவாங்க, எப்படியானா காப்பாற்றிடுங்க, என்ன செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. அந்த ரிக்வஸ்ட் வச்சுக்கிட்டு என்னெல்லாம் நடக்குது அந்த ஹாஸ்பிட்டலில் என்பதை பற்றி ஒரு சீன். அது உண்மையாக இல்லை வந்து கதையாக, அது வரைக்கும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு கல்வித்துறையில் இதுதான் நடக்குதுங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீட் என்ற ஒரு தேர்வை மையமாக வைத்துக்கொண்டு எவ்வளவு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாமில் ரெண்டு வகுப்பு, அந்த ரெண்டு வகுப்பில் இருக்கக்கூடிய பாடங்களை தான் கேள்வி கேட்பாங்க. அது தரவோ படித்தா போகிறோம், அதில் தான் கேள்வி வரும், வெளியிலேருந்து வராது. அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடக்குதுன்னா அது ஈஸியான எக்ஸாம் சொல்லுவீங்களா, கஷ்டமான எக்ஸாம் சொல்லுவீங்களா? இதுதான் நீட்டுடைய மைய கருத்து. இந்த நீட் எக்ஸாமில் அவங்க கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று, +1 +2 பாடத்தை தரவா நீ படிச்சியா, மூணே மூணு சப்ஜெக்ட்டு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அவ்வளோதான். இந்த நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு வருஷம் ஃபுல்லாக ஒரு கோச்சிங் சென்டரில் சேர வேண்டிய அவசியமே இல்லை. நான் மீண்டும் மீண்டும் எங்கே வேணால் வந்து சொல்கிறது தயாராக இருக்கேன். எதை வந்து ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு ஒரு பெரிய வியாபாரம் நடக்குது அப்படின்னா, மாணவர்களுடைய லேக் ஆஃப் ஃபோக்கஸ், அட்டென்ஷன் இல்லாமல், மாணவர்களுடைய ஒரு ஒழுங்கினம், பெற்றோர்களுக்கு ஒரு அனுபவம் இல்லாத ஒரு காரணம். இதை மையமாக வைத்துக்கொண்டு, இதை மூலதனமாக வைத்துக்கொண்டு தான் இன்றைக்கு பல ஆயிரம் கோடி வியாபாரம் நடந்துகிட்ருக்கு நீட்டில். நான் மீண்டும் சொல்கிறேன், 9th, 10th, +1, +2 இந்த 4 வருடங்களில் குழந்தைகளை கொஞ்சம் பொறுப்பாக வளர்த்து விட்டோமானால், வகுப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அந்த சப்ஜெக்டை ஒழுங்காக சொல்லி கொடுத்துட்டாங்களானால், அட்டன் பண்ணுற மாணவர்கள், கிளாஸ் இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த 40 நிமிஷத்தை கவனம் சிதறாமல் கவனித்து கேட்டு விட்டு பாடங்களை பண்ணாங்களானால், எந்த ஒரு அடிஷ்னல் கோச்சிங், எக்ஸ்ட்ரா கோச்சிங் இல்லாமல் நீட் தேர்வை ஈஸியாக வின் பண்ண முடியும். ஏன்னா the intention of the government is not to eliminate the aspirants for medical profession. IIT exam இருக்கலாம், 100 குழந்தைகள் எழுதினா 2 பேர்கள் தான் கிடைக்கும், அந்த சீட்டில் போய் உட்காருவாங்க. அதே மாதிரி IAS இந்த வருஷம் 5 லட்சம் பேர் எழுதினாங்க, 1000 பேர்களுக்கு தான் வேலை கிடைத்தது. அது போன்றது அல்ல நீட் எக்ஸாம். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே குழந்தைகளை அந்த ஒழுக்கமாக வளர்த்துடணும். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் பொறுப்பான ஆசிரியர்களை வைத்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எண்ணும் எழுத்தும் கண் என தகும், ஃப்ளூயண்ட்டாக படிக்கணும். That is எழுத்து, எண்ணும், மேத்தமேட்டிக்ஸ், அந்த மேத்ஸ் அண்ட் லிங்குவிஸ்டிக் தரோவா ஒவ்வொரு சப்ஜெக்டையும் சின்ன வயசிலிருந்தே நல்ல பழக்கங்களை வளர்த்து அந்த குழந்தைகளை ஒரு நல்ல வழியில் எடுத்து செல்லணும். First standard, second standard, third standard, fourth, fifth வரையில் எந்த அளவுக்கு குழந்தைகளை நம்ம ஒழுக்கமாக வளர்க்கிறோமோ அதுதான் இந்த செவன்த்து எயித்து என்ற காலகட்டத்தில் ஒரு முதிர்ந்த ஒரு மனநிலையாக உருவாகும். அதுக்கப்புறம் 9th, 10th, +1, +2 NCERT syllabus என்ன புக்கு கொடுக்குறாங்களோ தரோவாக cover to cover, first page to last page, book back question தரோவாக படிக்கணும். அதே மாதிரி தான் சமச்சீர் கல்வி மெட்ரிக்லேயும் இருக்கக்கூடிய பாடப்புத்தகங்களை தரோவாக படித்தா கண்டிப்பாக எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கோச்சிங் இல்லாமல் நீட் எக்ஸாமை ஈஸியாக கிராக் பண்ண முடியும். ஆனால் +2 எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ஒரு மாதம் இன்டென்சிவ் கோச்சிங் எடுத்தாலே போதும், நீட் கரெக்ட் பண்ண முடியும். இதை விட்டுட்டு தும்பை விட்டு வாழை பிடிக்கிற கதையாக சரியாக பள்ளிக்கூடம் நடத்துவது கிடையாது. டீச்சர்களுக்கு சரியாக சூப்பர்வைஷன் பண்ணாமல், நான் எல்லா பள்ளிக்கூடமும் சொல்லலை, சில பள்ளிக்கூடங்களில் சில ஆசிரியர்களுக்கு சரியான அந்த அனுபவம் இல்லாத காரணத்தினாலேயோ அல்லது தேர்ச்சி இல்லாத காரணத்தினாலேயோ மாணவர்களுடைய கவனம் சிதறதுனாலேயோ பெற்றோர்களுடைய அறியாமை காரணமாக இந்த நீட் என்ற ஒரு பிரச்சனையை பூதாகரமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்கள் நடத்தக்கூடிய Vishwaksenaa Educational Institutionsல் இதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். கிளாஸ் 1லிருந்து 6 வரையில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நல்ல பழக்க வழக்கங்கள், 7, 8 அந்த இடத்துல இன்னும் தீர்க்கமாக அந்த அட்டென்ஷனை கொண்டு வரணும். 9, 10, 11, 12 நாங்கள் ஜூனியர் IAS என்று சொல்லக்கூடிய அந்த பிராயத்தில் குழந்தைகளை நன்றாக ஃபவுண்டேஷன் போட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரே ஒரு மாதம் ரிப்ரெஷ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டோம்னா நீட் எக்ஸாமுக்கு எந்த ஒரு ஸ்பெஷல் கோச்சிங்கும் தேவையில்லை. அதை சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா ஒரு நம்பர் மேலே பதிவு பண்ணுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், SMS அனுப்பலாம், வாட்ஸ்அப் அனுப்பலாம். அடுத்த வீடியோவில் அதனுடைய பதில் என்னால் கொடுக்க முடியும். All the best.
Vishwaksenaa, it is not just an institution, it is an experience.
For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, 9566205555, Vishwaksena Global Senior Secondary School, 87545 30170, Vishwaksena Arts and Science College for Women, 8668056635, Vishwaksena College of Education, B.Ed, 9444058844, Polivakkam, Thiruvallur. Vishwaksena Tiny Tots, 85318 11111, Poonga Nagar, Thiruvallur.